நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னும் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் வந்து முடிஞ்சிருச்சு, ஜூலை மாதமும் ஆயிடுச்சு. ஸோ ஜூலை மாதத்தில் நிறைய பேர் வந்து சிங்கப்பூர் போகணும் அப்படிங்கிற மாதிரி வெயிட்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதத்தில் நீங்கள் சிங்கப்பூர் போகிறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டுகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த 2025 ஸ்டார்ட் பண்ணி 6 மாதம் முடிஞ்சு 7வது மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இயரே முடிய போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டு நம்ம மாதம் மாதம் வந்து ரெகுலராக வந்து நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிற மாதிரி வீடியோ போடுவோம். இன்னமுமே வந்து யாராவது வெளிநாடு போகாமல் இருக்கிறீங்க அப்படின்னா தயவுசெய்து வந்து சீக்கிரமே வெளிநாடு கிளம்புற மாதிரி பாருங்கள். டைம் is கோல்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் time is like a diamond, ஓகேங்களா? கோல்டெல்லாம் கிடையாது. அதனால் சரியான வேலை வாய்ப்பை பயன்படுத்தி நல்லபடியாக வெளிநாடு போகணுன்ற மாதிரி பாருங்கள். எனக்கு வேலை வாய்ப்பு எதுவுமே அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி யாராவது சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறையா லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக வந்துட்டு வர்ற வேகன்சி எல்லாத்தையுமே ஒரே இடத்துல ஒரே வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாடு முழுமே இருக்க லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக வர ஜாப் வேகன்சி எல்லாமே அதில் வரும். அதில் உங்களுக்கு ஏதாவது சூட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்துட்டு நீங்கள் போயிருங்க, ஓகேங்களா? அந்த வேலையை செலக்ட் பண்ணி அதுக்கு வந்து ஏஜென்சி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நீங்கள் கால் பண்ணி டேரெக்டாக ஏஜென்சிட்டே பேசி இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்லபடியாக போயிடலாம். லைசன்ஸ்டு ஏஜென்சின்றதுனால கம்மி அமௌண்ட்டாக இருக்கும், ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கங்க. ஓகே, இப்போ வந்து நிறையா பேருக்கு ஐபி வந்திருக்கும், இந்த மாதம் கிளம்புறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. இதில் நான் சொல்கிற டாக்குமெண்ட்டில் ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணிட்டு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே போயிட்டு உங்களால் வந்துட்டு உள்ளார இமிக்ரேஷன் தாண்டி போக முடியாமல் போயிடும். ஒரு சில டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூரில் கேட்குறது கிடையாது, இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஏர்போர்ட்டில் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதை கேட்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா உங்களை திருப்பி உள்ளரே அலோவ் பண்ண மாட்டாங்க, உங்களால் சிங்கப்பூரே போக முடியாது. அதுவும் குறிப்பாக இப்போ ஒர்க் பர்மிட்லாம் போகிறீங்கன்னா உங்களுக்கு ஆன்போர்டிங் சென்டர் புக் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் டாக்குமெண்ட் சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டீங்க அப்படின்னா டிக்கெட்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் திருப்பி உங்களுக்கு ஆன்போர்டிங் சென்டர் புக் பண்ணி நீங்கள் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாயிரும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து என்னென்ன பாஸுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இ பாஸுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனலாக ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், கண்டிப்பாக தேவைப்படுற டாக்குமெண்ட் இருக்கும். ஆப்ஷனல் அப்படிங்கிறத நான் ஆப்ஷனல்னு சொல்லிடுறேன். கண்டிப்பாக தேவைப்படுற டாக்குமெண்ட்டை வந்து நான் கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன், ஓகேங்களா? இ பாஸில் போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எம்ஐ வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக ஆப்ஷனல் தான், இது வந்து கட்டாயம் தேவை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம்ஐ வந்து தேவையில்லை. யாருக்காவது ஆர்எம்ஐ வேணும்னா நம்ம சைட்ல இருந்தே வந்து நம்ம ஆர்எம்ஐ எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு உண்டான நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி ஆர்எம்ஐ எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஐபி கண்டிப்பாக வேணும், வேலிட் ஐபியாக இருக்கணும். அடுத்தது உங்களோட ஒரிஜினல் பாஸ்போர்ட் இருக்கணும், பாஸ்போர்ட் கண்டிப்பாக 6 மாதமாவது வேலிடிட்டி இருக்கணும். வேக்சின் சர்டிஃபிகேட் இன்னமுமே வந்து வேக்சின் சர்டிஃபிகேட் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் 2 டோஸ் போட்டிருக்கணும். ஸோ வேக்சின் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்தது எஸ்ஜி அரைவல் கார்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் அது ஆப்ஷனல் தான், பண்ணியிருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ இந்த டாக்குமெண்ட் மட்டும் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இ பாஸில் நல்லபடியாக போயிடலாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஏ கண்டிப்பாக தேவை, பாஸ்போர்ட் கண்டிப்பாக தேவை, வேக்சின் சர்டிஃபிகேட் 2 டோஸ் போட்டிருக்கணும் கண்டிப்பாக தேவை. அடுத்தது எஸ்ஜி அரைவல் கார்டு கண்டிப்பாக தேவை. ஒரு சிலர் சொல்லுவாங்க எஸ்ஜி அரைவல் கார்டு அங்கே போய் ஏர்போர்ட்டில் போயிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபோனு ஒர்க் ஆகாமல் இருக்கலாம், சார்ஜ் கிடைக்காம இருக்கலாம், ஒய்ஃபை கிடைக்காம இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எஸ்ஜி அரைவல் கார்டு இங்கேயே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஆப்ஷனல் தான், டிக்கெட் கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா என்டிஎஸ் பர்மிட். கிட்டத்தட்ட எஸ் பாஸுக்கும் இ பாஸுக்கும் ஒரே மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் தான் இருந்திருக்கும். ஆனால் என்டிஎஸ் பர்மிட்டுக்கு டாக்குமெண்ட் மாறுபடும். நீங்கள் என்டிஎஸ் பர்மிட்டில் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொல்கிற டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஐபி வேணும், வேலிட் ஐபியாக எடுத்துக்கோங்க. ஐபினா விசா தான், வேறு எதுவும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு RMA certificate optional. RMA certificate இருந்துச்சு அப்படின்னா எடுத்துங்க, இல்லைனா தேவையில்லை. அடுத்தது வந்து பாஸ்போர்ட்டு, டிக்கெட்டு, வேக்சின் சர்டிஃபிகேட் இது எல்லாமே வந்து கட்டாயம் தேவை. வேக்சின் கண்டிப்பாக 2 டோஸ் போட்டிருக்கணும். இது இல்லாமல் பாண்டு பேப்பர் அப்படிங்கிற ஒன்று வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ வந்து நீங்கள் என்டிஎஸ் பர்மிட்டில் போகிறீங்க அப்படின்னா அந்த பாண்டு பேப்பர் இல்லை அப்படின்னா உங்களை சிங்கப்பூர் இமிக்ரேஷன்லேயும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கேயுமே வந்து உங்களை அலோவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. சப்போஸ் இங்கே அவங்க தெரியாமல் அவங்க வந்து சரியாக பார்க்காம உங்களை வந்து அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சிங்கப்பூருக்குள்ளார அவங்க கண்டிப்பாக உங்களால் உள்ளே போக முடியாது, உங்களை டீபோர்ட் பண்ணி விட்ருவாங்க. திருப்பி டீபோர்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி சிங்கப்பூருக்குள்ளார போகிறது ரொம்ப ரொம்ப சிரமமாயிரும். அதனால் நீங்கள் உங்களை எந்த ஏஜென்ட் மூலமாக போகிறீங்களோ அவங்கள்ட்ட கேட்டு பாண்டு பேப்பரை கண்டிப்பாக நீங்கள் கையில் வந்து வாங்கிக்கணும். பாண்டு பேப்பர் இல்லாமல் கண்டிப்பாக போகாதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். ஓகேவா? அடுத்தது எஸ்ஜி அரைவல் கார்டு என்டிஎஸ் பர்மிட்டுக்கும் கண்டிப்பாக தேவைப்படும். என்டிஎஸ் பர்மிட்டோட டாக்குமெண்ட் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். IP, RMA certificate optional, passport, ticket, vaccine certificate, bond paper, SG arrival card இது எல்லாத்தையுமே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. நான் சொல்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸுமே எல்லா பாஸுக்குமே தயவுசெய்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுக்காமல் நீங்கள் ஃபோனில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதனால் நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். அதனால் தயவுசெய்து ஒரு ஜெராக்ஸ் கடையில் கொடுத்தோ இல்லை ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்தோ பிரிண்ட் அவுட் எடுத்து பேப்பராக கையில் வச்சுக்கிட்டு போங்க, சாஃப்ட் காப்பியாக வச்சுட்டு போகாதீங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஸ்டூடெண்ட் பாஸுக்கு. ஸ்டூடெண்ட் பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இன்னுமே வந்து ஸ்டூடெண்ட் பாஸ் அதில் போயிட்டு இருக்கிறாங்க. ஸ்டூடெண்ட் பாஸில் போயில பெருசாக ஒன்றும் டாக்குமெண்ட் தேவைப்படாது. அந்த ஸ்டூடெண்ட் பாஸுக்கு உண்டான அப்ரூவல் ஐபிஏ இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது பாஸ்போர்ட் எடுத்துக்கோங்க. அடுத்தது வேக்சின் சர்டிஃபிகேட்டு. இதுக்குமே வந்து ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது ரூம் அட்ரஸ் இருந்தால் போதும். சர்டிஃபிகேட் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் அங்கே போய் கூட இந்த ஆப்ஷனல் ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷனல்னு எல்லாத்துக்குமே சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு கண்டிப்பாக ரூம் ரிஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ளார நீங்கள் ரூமை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். ஆனால் போகையில் இது தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்தது எஸ்ஜி அரைவல் கார்டு, டிக்கெட்டு. ஓகேங்களா? எஸ்ஜி அரைவல் கார்டு அப்படிங்கிறது எல்லா பாஸுக்குமே கட்டாயம் தேவை. டிக்கெட் இல்லைன்னா அப்கோர்ஸ் உங்களால் வெளிநாடே போக முடியாது. ஸோ டிக்கெட்டையும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
டிக்கெட்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூலமாக போன பையன் ஒருத்தன் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட தான் நம்ம வந்து டிக்கெட்டு போட்டு கொடுக்குறோம் நிறையா பேருக்கு. ஸோ டிக்கெட் வந்து போட்டிருந்தாப்புல. அப்படி டிக்கெட் போட்டிருந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவர் சாஃப்ட் காப்பியாக தான் ஃபோனில் வச்சுருந்துருக்காரு. அவரோட நான் வாட்ஸ்அப்பில் தான் நான் வந்து டிக்கெட் நான் அவருக்கு அனுப்பியிருந்தேன். வாட்ஸ்அப் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த ஒன் டேயில் வந்து எல்லாமே டெலிட் ஆகிற மாதிரி செட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்துருக்காரு. விடிய காலையில் 3 மணிக்கு ஃப்ளைட்டு. அங்கே போயிட்டு பார்த்தா அது டெலிட் ஆயிடுச்சு. டெலிட் ஆகிருந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் அடித்தார். நான் தூங்கிட்டு இருந்ததுனால நான் ஃபோனை எடுக்கலை. அப்புறம் என்னென்னா அங்கேயே போயிட்டு நான் எந்த ஃப்ளைட்டில் அந்த ஆஃபீஸில் போயிட்டு அவரோட டிக்கெட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்திருக்காரு. அவர் பாஸ்போர்ட் நம்பரை போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அதுக்கப்புறமேட்டு போயிருக்காரு. அதுக்காக பணம் செலவு பண்ணியிருக்காரு. அந்த நிமிஷத்தில் அவர் போமா போக மாட்டோமான்ற பதட்டத்தை வந்து அவருக்கு ஏற்படுத்திருச்சு. ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து தெளிவாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஇபி பாஸ் டிடபிள்யூ பாஸுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன். நீங்கள் டிஇபி பாஸ் டிடபிள்யூ பாஸில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஷார்ட் டைம் பாஸில் தான் போக போகிறீங்க. இதுக்கு கண்டிப்பாக ஐபி இருக்கும். ஹெச்ஜி அரைவல் கார்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அடுத்தது டிக்கெட் தேவை. இந்த 3 டாக்குமெண்ட் மட்டும் இருந்தாலே போதும், வேறு எந்த டாக்குமெண்ட்டுமே வந்து உங்களுக்கு தேவைப்படாது. டிஇபி பாஸ் வந்து ஷார்ட் டைம் பாஸ் தான், அதனால் வேறு எதுவுமே தேவைப்படாது. இன்னொரு தடவை சொல்கிறேன், IP, SG arrival card, ticket, இந்த 3 இருந்தாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டூரிஸ்ட் விசாவில் போவீங்க. டூரிஸ்ட் விசாவில் போகிறவங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் டூரிஸ்ட் விசாவில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் யார் மூலமாக போகிறீங்க, உங்களோட ஸ்பான்சர் யார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ட்ராவல் ஏஜென்சி மூலமாக போகிறீங்களா இல்லை ஸ்பான்சர் மூலமாக போகிறீங்களா அப்படிங்கிறதும், அங்கே வந்து உங்கள் ஸ்பான்சர் வந்து எங்கே தங்கியிருக்காரு, நீங்கள் எங்கே தங்க போகிறீங்க, இந்த அட்ரஸ் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அங்கே வந்து ஐசிஏ ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களை என்கொயரி பண்ணல, இது ஏதாவது தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களை திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இது உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே தெளிவாக வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி டூரிஸ்ட் விசாவில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் வேலை தேடக்கூடாது, அது வந்து சட்டப்படி குற்றம். அதனால் அங்கே வேலை தேடுற மாதிரிலாம் போகாதீங்க, சுற்றி பார்க்கறதுக்கு மட்டும் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஸ்பான்சர் யார், உங்களுக்கு டூரிஸ்ட் விசா எடுத்து கொடுத்தது யார், அவங்களோட அட்ரஸ் என்ன, நீங்கள் எங்கே தங்க போகிறீங்க, அங்கே யாரை பார்க்க போகிறீங்க, அவங்களோட ஃபோன் நம்பரு, இது எல்லாத்தையுமே தெளிவாக எடுத்துக்கோங்க. ஒரு சில பேர்லாம் வந்து இப்போ ஹஸ்பண்ட் வந்து அங்கே வேலை பார்ப்பாங்க, ஒய்ஃப் வந்து போய் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டோட டாக்குமெண்ட், உங்கள் ஹஸ்பண்டோட பர்மிட் எடுத்துங்க. உங்கள் ஹஸ்பண்ட் யார் மூலமாக அந்த விசா ரெடி பண்ணாரோ அவங்களோட டாக்குமெண்ட்ஸும் தேவை உங்களுக்கு. அவங்க யார், அவங்க எங்கே தங்கியிருக்கிறாங்க, அவங்க ஃபோன் நம்பரு, இதெல்லாம் வந்து இமிக்ரேஷனில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதையும் தெளிவாக வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சொல்லலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கையில் என்னென்ன வச்சுருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த டூரிஸ்ட் விசா கையில் வச்சுக்கணும், கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிக்கெட் இருக்கணும், அப்புறம் எஸ்ஜி அரைவல் கார்டு இருக்கணும். ஓகேங்களா? இது மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் நல்லபடியாக வந்து சிங்கப்பூர் போயிடலாம். ஓகேங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு work permit, PCM permit, shipyard permit, இந்த மூணு பர்மிட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான டாக்குமெண்ட் தான். அதை வந்து நான் சொல்கிற வரிசையில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த work permit, PCM permit, shipyard permit இது மூணுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஆன்போர்டிங் சென்டர், அதாவது குவாரண்டைன் அப்படின்னு சொல்லுவோம், ஆன்போர்டிங் சென்டர் கட்டாயம் இருக்கும். நீங்கள் 3 நாள் போகணுன்னா அங்கே வந்து நீங்கள் தங்குற மாதிரி தான் இருக்கும். இதை நான் சொல்கிற வரிசையில் நீங்கள் ரெடி பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் மணி லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நான் சொல்கிற அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ இந்த விசாக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு விசா வந்துடும், ஓகேங்களா? விசா முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ரெண்டாவது என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஐபிஏ கொடுத்துருவாங்க. ஒரு சில ஏஜென்ட்டுகள்லாம் ஐபிஏ கொடுத்தோன்னே ஃபுல் அமௌண்ட்டையும் கட்ட சொல்லுவாங்க. அப்படிலாம் யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா ஃபுல் அமௌண்ட் தயவு செய்து கட்டாதீங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் விசா வந்தால் மட்டும் சிங்கப்பூர் போயிட முடியாது, அதுக்கப்புறம் பெரிய பெரிய ப்ராசஸ்லாம் இருக்குது. அதனால நீங்கள் இது நான் சொல்கிறது work permit, PCM permit, shipyard பர்மிட்டுக்கு மட்டும்தான், சரிங்களா? மற்ற பர்மிட்லாம் நான் சொல்லலை. நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டாமல் ஒரு அட்வான்ஸ் மாதிரி ஒரு 20,000 இல்லை 30,000 நீங்கள் பே பண்ணுறது ஓகே தான். ஐபி கொடுத்துட்டாங்க, ஐபி கொடுத்தாவே எந்த கம்பெனியாக இருந்தாலும் ஒரு ஒர்க்கரை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுப்பாங்க. அவர் வரக்கூடாதுன்னெலாம் வந்து ஐபி ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் டைம் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாதம் கூட ஆகலாம். அப்படிங்கிறப்ப நீங்கள் மொத்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா ஒரு மாதம் அந்த நீங்கள் வட்டிக்கு வாங்கி யாருமே கையில் வச்சுக்கிட்டு பெருசாக யாரும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறது கிடையாது. அப்படின்றப்ப அதுக்கு வட்டி நீங்கள் கணக்கு பண்ணீங்க அப்படின்னாவே என்னாச்சு? அதுவும் இல்லாமல் நீங்கள் பணத்தெல்லாம் ஃபுல் அமௌண்ட்டையும் கடன் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வெளிநாடு போகாமல் இங்கே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா கடன்காரன் உங்களுக்கு கடன் கொடுத்தவன் வேறு பயந்துருவான், ஐயோ இவன் வெளிநாடு போகல நமக்கு காசு வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி அவன் வேறு பயந்துருவான். அதனால எடுத்தோடனே வந்து மொத்த அமௌண்ட் வாங்காமல் ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு எனக்கு வந்து டிக்கெட் போட்டோன்னா நான் பேலன்ஸ் அமௌண்ட் கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக தெளிவாக சொல்லிடுங்க. அதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்கிறது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ விசா வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது ரூம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு தான் கம்பெனி மூவ் பண்ணுவாங்க. ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன்னா என்னன்னா நீங்கள் தங்குறத ரூமை வந்து கண்டிப்பாக வந்து MOM approval வாங்கியிருக்கணும். அதுக்கு வந்து அட்ரஸ்லாம் சப்மிட் பண்ணி ஒரு ஒர்க் இருக்குது, அதை வந்து கம்பெனி பார்த்துக்குவாங்க. ஸோ ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு வந்து பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி இமெயில் வந்து கம்பெனிக்கு வரும். அதை உங்களுக்கு கம்பெனி அனுப்புவாங்க. ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்ததாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்போர்டிங் சென்டர் புக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆன்போர்டிங் சென்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு இப்போ ரொம்ப டிலே ஆகுது. ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் இப்போ டிலே ஆகுது. ஆன்போர்டிங் சென்டர் டிலே ஆக மாட்டேங்குது, ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் டிலே ஆகுது. ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கிளம்புற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ கம்பெனி வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆன்போர்டிங் சென்டர் புக் பண்ணுவாங்க. ஆன்போர்டிங் சென்டர் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த டேட் எந்த டேட்டில் வந்து உங்களுக்கு ஆன்போர்டிங் சென்டர் கிடைக்குதோ அந்த டேட்டில் தான் வந்து நீங்கள் போயிட்டு சிங்கப்பூரில் இறங்கணும், ஓகேங்களா? ஆன்போர்டிங் சென்டர் டேட் கொடுத்துருவாங்க. ஸோ அதில் வந்து காலையிலேருந்து ஈவினிங்குள்ளார நீங்கள் எப்போ வேணாலும் போய் சிங்கப்பூரில் இறங்கிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காலையில் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த டேட் தாண்டி போயிடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன இல்லை அதுக்கு முதல் நாள் நான் போகலாமான்னா கண்டிப்பாக போகக்கூடாது, இல்லை அடுத்த நாள் போகலாமான்னா கண்டிப்பாக போகக்கூடாது. என்னைக்கு உங்களுக்கு ஆன்போர்டிங் சென்டரோ அங்கே தான் அந்த டேட்டில் தான் போகணும். அங்கேருந்து நேராக வந்து நீங்கள் கம்பெனிக்கு போகக்கூடாது, கம்பெனி ரூமுக்கு போகக்கூடாது, நேராக ஆன்போர்டிங் சென்டருக்கு தான் போகணும். ஒரு சில கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை வந்து டேரெக்டாக வந்து கம்பெனியை வந்து ஆன்போர்டிங் சென்டர் கூட்டி போயிடுவாங்க. ஒரு சில கம்பெனி உங்களையே நேரடியாக போக சொல்லிடுவாங்க. அதை நீங்கள் ஏஜென்ட்ட பேசிக்கங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், விசா வருது, அப்போ அடுத்தது ரூம் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, அடுத்தது ஆன்போர்டிங் சென்டரும் கிடச்சிருச்சு. ஓகேங்களா? அப்படி கிடச்சிருச்சு அப்படின்னா கரெக்டாக அந்த டேட்டில் என்றைக்கு ஆன்போர்டிங் சென்டர் கிடச்சிச்சோ அந்த டேட்டில் டிக்கெட்டை நீங்கள் புக் பண்ணிடுங்க. இந்த சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்தோடனே சில ஏஜென்ட் வந்து இந்த டேட்டில் டிக்கெட் போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி டிக்கெட் போட சொல்கிறாங்க அப்படின்னா அந்த டேட்டில் ஆன்போர்டிங் சென்டர் சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா டிக்கெட்டை நீங்கள் மாற்றி போடுற மாதிரி இருக்கும். ஒரு சிலது கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சில இதில் டிக்கெட் மாற்றி போடுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் டிக்கெட் மாற்றி போடுறப்ப தேவையில்லாமல் உங்களோட காசு வேஸ்ட் ஆகும். அதனால் ஏஜென்ட்டுக்கிட்ட ஃபஸ்ட்டு தெளிவாக பேசிக்கங்க. சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் டிக்கெட் இந்த டேட்டுக்கு போட சொல்கிறீங்க, நான் போடுறேன். சப்போஸ் ஆன்போர்டிங் சென்டர் அந்த டேட்டில் கிடைக்கல அப்படின்னா நான் அடுத்த டேட்டில் மாற்றினா உங்கள் காசில் தான் நீங்கள் எனக்கு டிக்கெட் மாற்றி கொடுக்கணும், நான் காசு பே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுங்க. அப்படின்னா ஏஜென்ட்டே கொஞ்சம் பயந்துருவாங்க. ஓகே வெயிட் பண்ணுங்கள், ஆன்போர்டிங் சென்டர் புக் பண்ணிவிட்டு டிக்கெட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஆன்போர்டிங் சென்டர் ஓகே ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுங்கள். டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா புக் ஆகி அப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் நல்லபடியாக போயிடலாம். நீங்கள் கிளம்புறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு பாண்டு பேப்பர் ஏஜென்ட்டை கேட்டுருங்க. பாண்டு பேப்பரும் எஸ்ஜிஆர்எல் கார்டும் கேட்டுருங்க. அது ரெண்டுமே உங்கள் கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. வேறு எந்த டாக்குமெண்ட்டுமே உங்களுக்கு தேவையில்லை. திருப்பி நான் சொல்கிறேன், ஐபி எடுத்துக்கணும், ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மெயில் அனுப்புவாங்க கம்பெனிலேருந்து, அதை எடுத்துக்கணும். ஆன்போர்டிங் சென்டருக்கு ஒரு மெயில் வரும், அதையும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். நான் சொல்கிறது எல்லாத்தையுமே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். உங்களோட ஐபியை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும், அந்த ரூம் ரிஜிஸ்டர் பண்ணதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ரூம் ரிஜிஸ்டர் பண்ணதை ஒரு சில கம்பெனி கொடுக்க மாட்டாங்க, ஒரு சில கம்பெனி கொடுப்பாங்க. ஓகேங்களா? கொடுக்கல அப்படின்னா அது இருந்தால் தான் விடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது, உங்களை விட்டுருவாங்க. இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? So IP, room registration certificate, onboarding சென்டரானால் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதாவது ரூம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனலு, ஆனால் ஆன்போர்டிங் சென்டர் 200% கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது இல்லாமல் போனீங்க அப்படின்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ரூம் ரிஜிஸ்ட்ரேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, ஆன்போர்டிங் சென்டர் பிரிண்ட் எடுத்துங்க, அடுத்தது டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, அடுத்தது பாண்டு பேப்பரை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, ஃபைனலாக வந்து எஸ்ஜிஆர்எல் கார்டை பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லபடியாக நீங்கள் சிங்கப்பூர் போயிட முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஜூலை மாதத்துக்கான டாக்குமெண்ட்ஸு. கிட்டத்தட்ட எல்லா பாஸுக்குமே ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக சொல்லிட்டேன். இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.